திங்கக்கிழமை வருவேன் அத்லெட்டிக்கு. நேற்று வந்திருப்போம்ப்பா. நேற்று ஆசையோட வந்தேன்.
Kabaddi.
நேற்று சரி சொல்லி நேற்று எங்கெல்லாம் அலைஞ்சோம்ல. ஸ்டேட்டில் ஸ்டேட்டில் நானும் கெவி மாடு பார்த்துட்டு
Bluetooth on.
மேட்டின் உரிமையாளர் வர போறீங்களா இல்லையா?
வரணும். ம்
மேட்டின் உரிமையாளர் வர போறீங்களா இல்லையா?
இந்த கம்பு இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும்ல. கம்பு சும்மா வந்து ஊடையில மறைக்குதா?
நீ நல்ல குவாலிட்டி வச்சிருந்தால அதை எப்படி வச்சிருந்தா?
எது
நல்ல குவாலிட்டியா இருந்துச்சு உனக்கு.
எப்போ
நீ ஏன் இப்போ எடுக்க
எந்த இது ஃபோட்டோவா?
வீடியோ தான் எடுத்திருந்தா நல்லா குவாலிட்டியா இருந்துச்சு.
என்னைக்கு
பிளர்ரே இல்லாம இப்போ எடுத்தா இப்போ காமிச்சால
நல்லா இருக்கலாம். ரெண்டில் வச்சோம்னா பிளர்ரே இருக்காது. ரெண்டு ரெண்டரை மூணுலலாம் வச்சா பிளர்ரே இருக்காது. அதுக்கு அங்கே போக போக தான் கொஞ்சம் லைட்டாக பிளர் இருக்கும்.
Thirumalapuram versus J J Nagar ஆட்டம் துவங்கிய நிலையில்
இது தெளிவாக தானே இருக்குது. மூணில் வச்சது இப்படியே வச்சு எடுக்கணும். மூணுலேயே மூணுலேயே வச்சு எடுக்கணும்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவாரந்தலை களந்தை துர்கா தங்களது
ஆ
வீடியோவே ஆன் பண்ணல. இந்த வீடியோ இந்த அண்ணன் எடுத்ததை
அணியை
ம் அனுப்பிவிடணுமா?
தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செல்ஃபி செல்ஃபி டி.
அரையில் கொஞ்சம் நல்லா மீச்சு விட்டுல. இதோ திருமாபுரம் மற்றும் ஜே ஜே நகர் ஆட்டம் துவங்கிய நிலையில் அதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவாரந்தலை விசஸ் களந்தை துர்கா.
அதற்கு அடுத்த ஆட்டமாக தோப்பூர் விசஸ்
பொறுமை பொறுமை.
கோசல்ராம் நகர்.
Two point mind game. இதோ சரியான பிடி, உடம்பு பிடி.
அருமையான பிடி. Thirumalapuram versus J J Nagar. தொடர் போட்டியாக ஆவாரந்தலை விசஸ் களந்தை துர்கா. அதற்கு அடுத்த போட்டியாக தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர். அதற்கு அடுத்த ஆட்டமாக இடையன்குளம் மேல சடைமான்குளம். தங்களது அணியினரை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
One man army. இதனைத் தொடர்ந்து இதோ திருமலாபுரத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் சிறந்த ரைடர்.
ஆவாரந்தலை
இதோ சிறந்த பிடி, முரட்டு பிடி.
தோப்பூர் டீம் அலௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்பதான் ஆள் சேர்த்து தலைவர் வந்து.
இதற்கு முன்பு கேப்டன் சுரேஷ் தான் ஆள் சேர்த்து தலைவர், அவரது தம்பி ஆள் சேர்த்து தலைவர். இதோ ஜே ஜே நகரின் சிறந்த ரைடர் நம்பர் செவன்டி செவன். இதோ திருமலாபுரத்தின் சிறந்த raider jersey number five.
J J Nagar ஒரு வெற்றி புள்ளியும், திருமலாபுரம் ஒன்பது வெற்றி புள்ளியும்.
Only one point.
இந்த போட்டியை தொடர்ந்து ஆவாரந்தலை விசஸ் களந்தை துர்கா.
இதோ
நடுவர் தீர்ப்பு இறுதியானது,
ரைடர் அவுட்.
ராவ்.
அதுவே உறுதியானது. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
தீர்ப்பை இதோ திருமலாபுரத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் jersey number two
Avaranthalai versus Kalanthai Durga உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Avaranthalai versus Kalanthai Durga.
Thirumalapuram பத்து வெற்றி புள்ளியும், J J நகர் இரண்டு வெற்றி புள்ளியும். பத்து இரண்டு.
இதோ Thirumalapuram versus J J Nagar ஆட்டம் பாதி ஆட்டமாக மாறிவிட்டது.
ஆஃப் டைம்.
Off time.
J J Nagar இரண்டு வெற்றி புள்ளியும், திருமலாபுரம் பதினோரு வெற்றி புள்ளியும். பதினொன்னு இரண்டு.
ஸ்கோர் சொல்லுங்கப்பா, கேட்கல.
திருமலாபுரம் பதினொன்னு, ஜே ஜே நகர் ரெண்டு.
திருமலாபுரம் பதினொன்னு, அதனை எதிர்த்தாடும் ஜே ஜே நகர் இரண்டு வெற்றி புள்ளிகள். இதோ ஜே ஜே நகரின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் லெவன்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவரந்தலை விசஸ் களந்தை துர்கா, அதைத் தொடர்ந்து தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர், அதைத் தொடர்ந்து மேல சடைமான்குளம் மற்றும் இடையன்குளம் தங்களது அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
திருமலாபுரம் பன்னெண்டு வெற்றி புள்ளியும் ஜெயஜெயநகர் இரண்டு வெற்றி புள்ளியும்.
இது திருமலாபுரத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் சிக்ஸ்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இதோ இதனைத் தொடர்ந்து ஆவாரந்தலை வெர்சஸ் கலந்தை துர்கா தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ ஜே ஜே நகரின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜீரோ செவன் ஜெர்சி நம்பர்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். One point J J Nagar.
Third raid திருமலாபுரத்துக்கு third raid.
Third raid வால்வா சவர் ரைட். வெற்றி புள்ளி எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? Only one point.
போட்டியானது முடியும் தருவாயில் வந்துவிட்டது. உடனடியாக ஆவாரந்தலை விசஸ் கலந்தை துர்கா உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ ஜே ஜே நகரின் நம்பிக்கை நட்சத்திரம் சரியான டைம். ஒன்லி ஒன்
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஜெயஜெயநகர் நான்கு வெற்றி புள்ளியும் திருமலாபுரம் பதிமூணு வெற்றி புள்ளியும்.
வெற்றி பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. நீங்க எத்தனை ரவுண்ட் விளையாண்டுருந்தாலும் கெஸ்ட்னா வெளியே போய் தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளையாண்டு செகண்ட் ரவுண்ட் விளையாண்டுன்னு சொல்ல முடியாது. மீண்டும் மீண்டும் அறிவிப்பு கொடுக்கும். கெஸ்ட்னா எத்தனை மேட்ச் விளையாண்டாலும் வெளியே போய் தான் ஆகணும்.
டைம் அவுட் திருமலாபுரம். ஜெயஜெயநகர் நான்கு வெற்றி புள்ளியும் திருமலாபுரம் பதிமூணு வெற்றி புள்ளியும்.
உடனடியாக தம்பி செயினை கலத்திடு, தம்பி செயினை கலத்திடு, தம்பி செயினை கலத்து தம்பி.
ஜெர்சி நம்பர் செவன்டீன். கடைசி இரண்டு நிமிட ஆட்டமே உள்ளது.
இதோ ஜே ஜே நகரின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் லெவன்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக அருமையான பிடி ஜே ஜே நகர் அணி வீரருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அருமையான பிடி ஜே ஜே நகர்.
ஜே ஜே நகர் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் லெவன் மடக்கி பிடிக்கப்பட்டார் திருமலாபுரம்.
இதோ அருமையான பிடி.
கடைசி ஒரே நிமிட ஆட்டம். கடைசி ஒரே நிமிட ஆட்டமே உள்ளது.
இதனைத் தொடர்ந்து ஆவாரந்தாய் வெர்சஸ் கலந்தை துர்கா தங்களது அணியினை ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருமலாபுரம் வெற்றி பெற்றது.